Edappadi Palaniswami தொடர்ச்சியாக பேரணி நடத்திட்டு இருக்காரு. அந்த பேரணியில தவெக பற்றி இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த வீடியோ கூட வந்திருக்கும். அதாவது அவருடைய பேரணியில தவெகவுடைய கொடி அசைச்சிருக்கக்கூடிய ஒரு வந்திருக்கும். கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது, அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதுன்னு சொல்லி இபிஎஸ் பேசுறாரு.
அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
போட்டோ வந்து ட்ரெண்டாக, இந்த போட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது தவெகவுடைய கொடி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய டிஷர்ட் போட்டிருப்பார். ஸோ ஒருவேளை அதிமுகவினர் வந்து தவெக கொடி வச்சு ஏதாவது இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களோன்ற மாதிரியும், நீங்க தான் குற்றவாளி, இவர் தான் தப்பு செஞ்சவங்கன்னு சொல்லி எப்படி செந்தில் பாலாஜி ஒரு வீடியோ போட்டாரு, அதே போல அரசு அதிகாரிகள் எப்படி இதுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்ற கேள்வியும் கேட்கப்படுகிறது. இதுவும் திமுக அரசுக்கு ஒரு தலைவலியாக மாறும் அப்படிங்கிறது தற்போது வெளியான செய்தி. சிடிஆர் நிர்மல்குமார், அதே போல பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், இவங்களாம் தலைமறைவு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 22 பேர் கைது செய்யப்பட்டாங்க, அவதூறு பரப்புனாங்கன்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்க. அவங்க எல்லாருமே தலைமறைவாக இருக்கிறாங்கலாம் சொல்லப்பட்டு தொடர்ச்சியாக தலைமறைவு தலைமறைவு தலைமறைவுன்னு சொல்றதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தாவேக்கால யாருக்குமே வந்து அனுபவம் இல்லை, யாருக்குமே வந்து அரசியல் பற்ற புரிதல் இல்லை, ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, தலைமறைவாயிட்டாங்க தலைமறைவாயிட்டாங்கன்னு சொல்றதன் மூலமாக ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷனை ஏற்படுத்தக்கூடிய வேலையை காவல்துறையை வைத்து தமிழக அரசு செய்தவங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. அந்த வேலுச்சாமிபுரத்தில் நடந்த அந்த சம்பவம் நடந்த அந்த இடத்துல 41 உயிர்கள் போனுச்சு இல்லையா, அந்த இடத்துல போய் விசாரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட நான் ஒரு 15-20 பேருக்கு மேலே நான் பேசியிருந்தேன். தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் மேலே எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாதுங்க, ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, திமுக பண்ணியிருக்கோம், இல்லைன்னா செந்தில் பாலாஜி ஏதாவது பண்ணியிருப்பாரு. நான் கரூருக்கு போயிருந்தேன். கடந்த ஒரு நாட்கள் 2 நாட்கள் முன்பு கரூரில் இருந்தேன். கரூரில் சம்பந்தப்பட்ட அந்த வேலுச்சாமிபுரத்தில் நான் களத்தில் போய் செய்திகளை சேகரிக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அங்கே எனக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, கரூரை பொறுத்த அளவுக்கு கொங்கு மண்டலத்தும் கரூருன்றதை தாண்டி கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு தவெகவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிற பார்க்கும் பொழுது TVK ரொம்ப அமைதியாகவே களத்தில் இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்கன்ற மாதிரி செய்திகள் தான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மூலமாக நமக்கு கிடைச்ச தகவல்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக தவெக பற்றிய செய்தியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போச்சு. அதாவது சிபிஐக்கு மாற்றப்படணும், அதே போல் பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து சில வழக்குகள் போடப்பட்டது, தமிழகத்தினுடைய தரப்பிலிருந்தும் எதிர்வாதமெல்லாம் கடுமையாக வைக்கப்பட்டது. ஆனாலும் உச்சநீதிமன்றம் ஒரு 4-5 கேள்விகளை கேட்டாங்க. அந்த உள்ளபடி அந்த கேள்விகளுக்கு தமிழக அரசு எப்படி பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல. அதில் குறிப்பாக உச்சநீதிமன்றம் கேட்ட முக்கியமான சில கேள்விகள் என்ன அப்படின்னா, கரூர் சம்பவம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் அதிகார வரம்பிற்குள் வருவதால் அங்கு விசாரணை நடைபெற வேண்டும், சென்னை உயர்நீதிமன்றம் ஏன் தலையிட்டு SIT அமைக்க உத்தரவிட்டது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் அந்த அந்த ஜுடிஷியரி தான் வரணும். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் SIT போகிறதுக்கான என்ன அதிகாரம், அவங்க எப்படி உத்தரவிட்டாங்கன்ற ஒரு கேள்வியை கேட்டதோட, ஒரே நாளில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு உத்தரவையும் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றொரு உத்தரவையும் எப்படி பிறப்பிக்கிறது, இதற்கு எப்படி சாத்தியம், இது என்ன மாதிரியான நடைமுறை அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதாவது மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, சிபிஐ விசாரணைக்கு வந்து மறுப்பு சொன்னாங்க. அந்த விசாரணை வந்து சிபிஐ கிட்ட கொடுங்கன்னு சொல்லி தவெக தரப்புல கேட்கும்போது அதுக்கு மறுப்பு சொல்லி அது அப்பெல்லாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி சென்னை வந்தாங்கன்னா எஸ்ஐடின்னு ஒரு தனியாக ஒரு அமைப்பு வந்து போடுறாங்க. இது எப்படி சாத்தியன்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுச்சு உச்சநீதிமன்றம். தேர்தல் பிரச்சாரம் ரோட் ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் கோரிய பொது வழக்கு எப்படி குற்றவியல் வழக்காக மாறியது? உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து எஸ்ஐடி அமைத்தது எப்படி? அதே போல சம்பவத்தில் இறந்தவர்களின் உடல்களுக்கு உடற்கூராய்வு அன்று இரவிலேயே நடத்தப்பட்டுள்ளது. உடற்கூராய்வு நடத்துவதற்கு அங்கு இருந்த கட்டமைப்பு வசதிகள் என்ன, எத்தனை உடற்கூராய்வு மேசைகள் இருந்தனன்னு சொல்லி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு தமிழக அரசுக்கும் அதே போல காவல்துறைக்கும் பல ஒரு சவாலான ஒரு விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. இதற்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்க போறாங்கன்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்குமே தவெக தரப்புல எந்த ஒரு டிஃபெண்ட் பண்ணல, தவெக தரப்புல யாருமே வந்து பேசலன்னு சொல்லி நம்மளும் பேசிட்டு இருந்தோம். கடந்த காலத்துல இந்த பிரச்சனைக்கு விஜய் எந்த அளவுக்கு பொறுப்பு எடுத்துக்கணுங்கிற விஷயத்தையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் நீ உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை அரசுக்கு எதிராக சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு மறுபடியும் அமருக்கு வரதான் போகுது, உச்சநீதிமன்றத்தோட பெஞ்சுக்கு இது வரதான் போகுது. ஆனால் அதுக்கு முன்பாக செந்தில் பாலாஜி வீடியோ போட்டு 45 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டு இதுக்கு காரணம் தவெக தான் சொல்லி அந்த ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலை, அதே போல் அரசு அதிகாரிகளை வைத்து பேட்டி கொடுத்தது. இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு திமுகவுக்கு எப்படிப்பட்ட அழுத்தமாக மாறப்போகுதுங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இன்னும் விசாரணை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. யார் தப்பு செஞ்சாங்க யார் செய்யலைங்கிறத எப்படியும் வந்து ஒன்று சிபிஐ போடுவாங்க உச்சநீதிமன்றம், அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் ஏதாவது ஒரு கமிட்டி போடலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குன்ற மாதிரி அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க தான் குற்றவாளி, இவர் தான் தப்பு செஞ்சவங்கன்னு சொல்லி எப்படி செந்தில் பாலாஜி ஒரு வீடியோ போட்டாரு, அதே போல் அரசு அதிகாரிகள் எப்படி இதுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்ற கேள்வியும் கேட்கப்படுகிறது. இதுவும் திமுக அரசுக்கு ஒரு தலைவலியாக மாறும் அப்படிங்கிறது தற்போது வெளியான செய்தி. சரி, இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறையை வைத்து தவெகவுக்கு எதிராக திமுக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரப்புரை என்ன அப்படின்னா, கட்சியில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களே தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. சிடிஆர் நிர்மல்குமார், அதே போல பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், இவங்களாம் தலைமறைவு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 22 பேர் கைது செய்யப்பட்டாங்க, அவதூறு பரப்புனாங்கன்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்க. அவங்க எல்லாருமே தலைமறைவாக இருக்கிறாங்கலாம் சொல்லப்பட்டு தொடர்ச்சியாக தலைமறைவு தலைமறைவு தலைமறைவுன்னு சொல்றதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தாவேக்கால யாருக்குமே வந்து அனுபவம் இல்லை, யாருக்குமே வந்து அரசியல் பற்ற புரிதல் இல்லை, ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, தலைமறைவாயிட்டாங்க தலைமறைவாயிட்டாங்கன்னு சொல்றது மூலமாக ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷனை ஏற்படுத்தக்கூடிய வேலையை காவல்துறையை வைத்து தமிழக அரசு செய்தவங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. ஏன் உண்மையிலே காவல்துறைக்கு தெரியாதா புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு தெரியாதா, இல்லை சிடிஆர் நிர்மல் எங்க இருக்காருன்னு தெரியாதா, இல்லை 22 பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியாதா? எல்லாருமே காவல்துறைக்கு நம்மை விட 2-3 படி அதிகமாகவே எல்லா தகவலும் தெரியும். ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு காணோம், அதாவது தலைமறைவுன்ற ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம், நரேட்டிவை செட் பண்றது மூலமாக கட்சியை டேமேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் செய்கிறாங்களாங்கிறதும் அவங்களுக்கு தான் வெளிச்சம். பொதுவாக ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சி அது பெரிய கட்சியோ சின்ன கட்சியோ, ஆனால் அது மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் சந்தித்து வந்தால்தான் இங்கே ஸ்டேபிளாக நிற்க முடியுங்கிறதுக்கு கடந்த காலத்தில் பல வரலாறுகளை பல சம்பவங்களை நம்மளால் சுட்டி காட்ட முடியும். 1991 ராஜீவ்காந்தியினுடைய அந்த படுகொலைக்கு பிறகாக, மறைவுக்கு பிறகாக திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்துச்சு. திமுக கரை வெட்டி கட்டிட்டு போகவே முடியாத சூழல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் மீறி 1996 ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கு சில பிரச்சனைகளும் உள்ளுக்க இருந்தாலும் ஆட்சியை பிடிச்சாங்க. இப்படி எல்லா கட்சிகளுமே மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் பார்த்து தான் கடந்து வந்த பிறகுதான் இன்னைக்கு ஸ்டேபிளாக நிற்கிறாங்க. இதுல பல கட்சிகள் காணாமலே போயிருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு கட்டத்தில் தான் இன்னைக்கு தவெக நின்றுட்டு இருக்கு. இது தாண்டி தவெக வர வேண்டிய தேவை இருக்கு. ஏன் இருக்குங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். கரூருக்கு நான் வந்து போயிருந்தேன். களத்தில் என்ன நடக்குதுங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு ரெண்டு விஷயம் கிடைச்சது. அந்த ரெண்டு விஷயத்தையுமே நான் குறிப்பிட்டு நான் சொல்றேன். அதே போல கூட்டணிக்கான அழைப்பு வந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தவெகவுக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுல என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பேரணி நடத்திட்டு இருக்காரு. அந்த பேரணியில தவெக பற்றி இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த வீடியோ கூட வந்திருக்கும். அதாவது அவருடைய பேரணியில் தவெகவுடைய கொடியை அசைச்சிருக்கக்கூடிய ஒரு வந்திருக்கும். கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது, அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதுன்னு சொல்லி இபிஎஸ் பேசுறாரு. அதிமுகவில் இதில் நிறைய கருத்துக்கள், சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ கூட்டணி நோக்கி நகர்றாரு விஜய், அதே போல் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வந்துட்டார் விஜய்ங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டு இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்கிறதுக்காக நாங்கள் கட்சியை தொடங்கணும், எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக சொல்றதுக்காக விஜய் கட்சி ஆரம்பிச்சாருங்கிற மாதிரி தவெக தரப்புலையும் பேசப்படுகிறது. அதாவது ஏடிஎம்கே ஒரு பக்கம் பாசத்தை பொழிஞ்சு எப்படியாவது டிஃபெண்ட் பண்ணி தவெக நம்ம பக்கம் இழுக்கலாங்கிற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு விமர்சனம். அதே போல் ஏடிஎம்கேக்கு இணையாக பாஜகவும் வந்து பாசத்தை பொழிந்து ஒரு பக்கம் 8 எம்பிக்களை கொண்ட கமிட்டி, இன்னொரு பக்கம் அமித்ஷா 2 முறை ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டாரு. இப்படி தொடர்ச்சியாக தவெக எப்படியாவது நம்ம பக்கம் இழுக்கலாங்கிற வேலையை தொடர்ச்சியாக பாஜகவும் அதிமுகவும் போட்டி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் விஜய் அவர்கள் இதில் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கிறது தான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேசும்போதே விஜய்க்கு டிஃபெண்ட் பண்ணி தான் அவர் ஆரம்பத்திலிருந்து பேசிட்டு இருந்தார். எல்லோருமே இந்த பிரச்சனை நடந்த டைம்ல விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம், விஜய் விட்டுட்டு போயிட்டாரு, விஜய் பாதியில போயிட்டாரு, விஜய் ஓடி போயிட்டாரு, விஜய் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு சொன்ன எல்லா டைம்ல கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு சூப்பரான ஒரு வியூகத்தை சொன்னார். அதாவது காவல்துறையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே ஆமால போலீஸுக்கு போய் இதில் பங்கு இருக்குல்லன்னு சொல்லி அப்படி திரும்பிச்சு. ஸோ இந்த வேலையெல்லாம் ரொம்ப அழகாவே எடப்பாடி பழனிசாமி செஞ்சார். அவர் ஒரு அனுபவமுள்ள அரசியல் தலைவருங்கிறது ப்ரூவ் பண்ணிட்டார். அதே போல பாஜகவும் போதா குறைக்கு அண்ணாமலையெல்லாம் வச்சு பேசுறாங்க, கடைசியில் எச் ராஜாவெல்லாம் வச்சு பேசுறக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறிச்சு. பட் இதுவெல்லாம் விஜய் இந்த பாச போராட்டங்கள் எல்லாம் விஜய் பக்கம் விஜயினுடைய அரசியல்ல எடுபடுமா, விஜய் அவங்க பக்கம் சாய்வாங்களான்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. இப்போ ரீசெண்டாக கூட அந்த ஃபிளாக் ஒன்று, அதாவது TVK flag வச்சு அசைச்சிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், பாருங்க கூட்டணிக்கு வந்து சமிக்கை கிடைச்சிட்டுன்னு நம்ம சொன்னார். ஆனால் தவெக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சியினுடைய நிர்வாகி ECR Saravanan ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அந்த வீடியோவில்
அனைவருக்கும் வணக்கம். சென்னை புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது.
கரூரில் 41 என்ற குடும்பத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஒரு 2 நாட்கள் முன்பு வீடியோ கால் மூலியமாக ஆறுதல் தெரிவித்து மற்றும் அவர்களை நேரில் சந்திக்க நீதிமன்றம் மூலியமாக டைம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி, நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொடி வந்து பறக்கிற மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. தயவு செய்து தளபதி மேலே அன்பு பாசம் வச்சு யாருமே இந்த ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க, நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தயவு செய்து யாரும் அரசியல் பண்ண வேண்டாம். எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களும் தலைமையில் வந்து கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க. பதில் சொன்னதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம களத்தில் வந்து நம்ம பணியாற்றுவோம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ வந்து இது மாதிரி ஈஸியாக சரவணன் பேசியிருந்தார். அதாவது நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க, எது வந்தாலும் தலைமை முடிவெடுக்கின்ற மாதிரி ரொம்ப அழகாகவே அவர் பேசியிருந்தார். நாமக்கல் குமாரபாளையத்தில் நடந்த அந்த பேரணியில கூட கொடி, அதாவது தவெக கொடி அதிமுக கூட்டணி அந்த போராட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டம் அந்த பேரணியில தவெகவுடைய கொடி பறப்பது என்பது கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக பார்க்கப்பட்டது. அதுதான் எடப்பாடி கூட சொல்லியிருந்தார், கூட்டணி பிள்ளையார் சொல்லியிருந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தார். பட் இது உண்மையிலேயே தவெகவினர் தானா அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற கேள்வி. ஏன் அப்படின்னா சமூக வலைதளங்களில் ஒரு ஃபோட்டோ வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது தவெகவுடைய கொடி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய டிஷர்ட் போட்டிருப்பார். ஸோ இது ஒருவேளை அதிமுகவினர் வந்து தவெக கொடி வச்சு ஏதாவது இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களோன்ற மாதிரியும் விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4 பேரணியில 4 கூட்டத்திலையுமே தவெகவுடைய கொடி பறக்கும்போது ஒருவேளை உள்ளூர் தவெக நிர்வாகிகள் ஏதாவது ஆர்வக்கோளாறுல பண்ணிட்டாங்களான்றதும் தெரியல. இதெல்லாம் தவெகவுடைய தலைமையுடைய பிரச்சனை. அடுத்ததாக கூட்டணி சாத்தியமா அப்படின்னு கேட்டா, ஒன்று சில அரசியல் விமர்சகர்கள் கூட்டணிக்கு போனாதான் இவங்க திமுக வீழ்த்தணுன்ற ஒரு கொள்கையில் இருக்கார்ல, அப்போ கூட்டணிக்கு போனாதான் முடியுன்ற மாதிரி ஒரு கருத்து. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் தனித்து நின்றாலே இங்க அவரால் எல்லாமே பண்ண முடியுன்ற மாதிரி, ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. பட் இது எப்படி சாத்தியங்கிறதுலாம் தெரியல. ஆனால் விஜய் கடந்த அவர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு இந்த 2 வருஷ இடைப்பட்ட காலத்துல அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு அவர் பேசின விஷயங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அதிமுக பாஜகங்கிறது ஒரு பொருந்தாத கூட்டணின்னு சொல்லியிருந்தார். பாஜக என்பது கொள்கை எதிரின்னு சொல்லியிருந்தார். இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொண்ட சின்ன சின்ன கட்சிகள்லாம், அந்த முஸ்தபாலாம் அவர் இருக்கார், அவரெல்லாம் வந்து விஜய் வந்து அவர் தான் முதல்வர் கேண்டிடேட்ன்றதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் போனார். அவர் கட்சியினால அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அவரை போன்ற பலரும் இருப்பாங்க இல்லையா கட்சியில, அவர்களுக்கெல்லாம் விஜய் தான் முதல்வருங்கிற ஒரு விஷயத்துல இருந்தார். கூட தொண்டர்களும் அப்படிதான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல அதிமுக தலைமையிலான கூட்டணியில தவெக வரப்போதுங்கிறது, அதிமுக தலைமையில தான் கூட்டணி சேரப்போறோம்னு விஜய் எங்கேயும் அறிவிக்கல. அதே போல எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் விஜய் ஏத்துக்கிட்டாரான்னு கேட்டா இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எங்கேயுமே ஏத்துக்கல. அந்த ஒரு தவறு செய்ய மாட்டாங்கன்றதான் உள்ள இருக்கிறவங்களும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி கூட்டணி வந்து சேரும்? ஒண்ணு பொருந்தா கூட்டணி நீங்களே சொல்லிட்டு அந்த பொருந்தா கூட்டணியில நீங்க போய் எப்படி சேருவீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு என்ன பதிலுங்கிறத இனி வரக்கூடிய காலங்கள் தவெகவினர் சொல்றாங்களான்னு பார்க்கலாம். அதே போல கூட்டணி ஒருவேளை ஏத்துக்கல அப்படின்னா இன்னைக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் நாளைக்கு திமுகவுக்கு இணையாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். அப்ப விஜய் அவர் கூட்டணிக்கு போவதுதான் அவருக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ்ங்கிற விஷயமும் சொல்லப்படுகிறது. இதுவும் அவருடைய கருத்துக்கே நம்ம விட்டுறலாம். அதே அடுத்ததாக பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு காங்கிரஸ் TVK வந்து பேச்சுவார்த்தை கூட்டணி அமைய வாய்ப்பு இருப்பதாகலாம் செய்திகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்துச்சு. நம்மளும் அது பல வீடியோக்களில் சொல்லியிருந்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, வலுவான எம்பிக்களை தமிழ்நாட்டில் வச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் dmk கூட்டணியை விட்டுட்டு எப்படி அவங்க வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல ஏன்னா இந்த கேள்வி யாராக இருந்தாலும் யோசிப்பாங்கல்ல, ஆல்ரெடி ஒரு 10 எம்பி நாங்கள் வச்சிருக்கிறோம்னா 10 எம்பி விட்டு நாங்கள் எதுக்கு உங்க கூட வரணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? ஏன்னா கட்டமைப்பே இல்லாத தாவேக்காங்கிறத எங்க விமர்சனமே. பல மாவட்டங்களில் இன்னும் கீழே இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பொறுப்பே போடலங்கிற பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு கட்சியோட நாங்கள் ஏன் கூட்டணி வைக்க போறோம், ஜெயிக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இணைஞ்சிட்டு போக போறோமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. இதுவும் ஒரு பக்கம். அதே போல TVK முன்னிறுத்தி காங்கிரஸுடைய சீட்டு பேரத்தை என்ன செய்வாங்க, ஏற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு சீட்டு கொடுக்கலன்னா, இல்லை பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு ஏற்படலைன்னா நாங்கள் TVK எங்களுடைய அடுத்த சாய்ஸ் TVKங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி ஒரு 25 சீட்டுங்கிறத 30 சீட்டு 35 சீட்டாக உயர்த்துக்கிறதுக்கான ஒரு ட்ரம்ப் கார்டாக TVKவை காங்கிரஸ் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இது வரைக்கும் வந்து இப்போ இருக்கக்கூடிய செய்திகளுடைய சாராம்சம். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சாத்தியப்படுமா படாதாங்கிறதுக்கெல்லாம் இந்த நம்ம சொன்ன இந்த விஷயங்களுக்குள்ளேயே அடங்கிடும். இதுல முக்கியமாக நான் சொன்னேன் இல்லையா, கரூர்ல என்ன நடந்துச்சு. நான் கரூருக்கு போயிருந்தேன். கடந்த ஒரு நாட்கள் 2 நாட்கள் முன்பு கரூர்ல இருந்தேன். கரூர்ல சம்பந்தப்பட்ட அந்த வேலுச்சாமிபுரத்துல நான் களத்துல போய் செய்திகளை சேகரிக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அங்கே எனக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, அதற்கு முன்பாக தாவேக்காங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறதையும் சொல்லிடலாம். கரூரை பொறுத்த அளவுக்கு கொங்கு மண்டலத்தும் கரூருன்றதை தாண்டி கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு தவெகவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிற பார்க்கும் பொழுது கொங்கு பெல்ட்டுன்றது இந்தியன் தமிழக அரசியலினுடைய ஹார்ட் ஆஃப் பாலிடிக்ஸ்னே சொல்லலாம். அந்த இடத்த குறிவைத்து காய் நகர்த்தாத எந்த அரசியல் கட்சிகளுமே இருக்காது அப்படிங்கிற அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. கோவை, நாமக்கல், ஈரோடு, கரூர், இந்த சைடில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம், தருமபுரி இதெல்லாம். ஸோ அங்கே என்ன மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது TVK ரொம்ப அமைதியாகவே களத்தில் இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி செய்திகள் தான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மூலமாக நமக்கு கிடைச்ச தகவல். இதில் குறிப்பாக வார்சோன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதே மாதிரி வந்து வியூக வகுப்பாளர்கள் சொல்லி கரூர் உள்ளிட்ட பல இடங்களில் முக்கியமான இடங்களில் முகாம்கள் எல்லாம் போடப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக இந்த கொங்கு பெல்ட் வந்து செந்தில் பாலாஜியோடைய கண்ட்ரோலில் தான் விட்டுருக்கு. அந்த இதுக்கெல்லாம் அவர் தான் பொறுப்பாளர். கரூர், நாமக்கல், அதே போல் இந்த பக்கம் பார்த்தா கோவை, இந்த எல்லா பகுதிக்குமே செந்தில் பாலாஜி தான் பொறுப்பாளர். அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறதும் அவர் எப்படிப்பட்ட வியூகங்களில் செயல்பட்டு இருக்காருங்கிற மாதிரியான விஷயங்களும் தொடர்ச்சியாக தாவேக்காவினுடைய வியூக வகுப்பாளர்களால் கண்காணிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதுங்கிற விஷயமும் சொல்லப்பட்டுச்சு. அதே போல பிரச்சாரத்திற்கான அந்த மேப் ரெடி பண்ணக்கூடிய வேலையும் தொடர்ச்சியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரத்துக்கான மேப் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து ஏஐ டூல்லாம் யூஸ் பண்ணி ஆப்பெல்லாம் டிஜிட்டலாக ஏதோ புதுமையான விஷயம் நாங்கள் ஒன்று பண்ண போகிறோம். சஸ்பென்ஸோட தான் சொல்கிறேன், அது என்னங்கிறத விலாவரியாக சொல்லலை. பட் இருந்தாலும் டிஜிட்டல் வைஸாக நாங்கள் வந்து இந்த முறை நாங்கள் அணுக போகிறோம், புதிய வாக்காளர்களையும் டிஜிட்டல் முறையில் அவங்களுக்கான கேம்பெயின் நாங்கள் செட் பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரியும் சொன்னாங்க. டீட்டெயில் மேப்பிங் ரெடி ஆகி அந்த மேப்பை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிற வேலையெல்லாம் தொடர்ச்சியாக களத்தில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அமைதியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், பட் நாங்கள் இவ்வளோ வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கோன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. டே அண்ட் நைட் அனலிசிஸ் எடுக்கப்பட்டு அதற்கான ஸ்கெட்ச் ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டது. அதே போல் செந்தில் பாலாஜியுடைய கோட்டையில் TVK மாதிரியான ஒரு புது கட்சி நேரடியாக களம் இறங்க போகுது அப்படிங்கிறது உள்ளபடியே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ திமுக விசஸ் அதிமுக, திமுக விசஸ் பிஜேபிங்கிறதே மிகப்பெரிய ஒரு டஃப்பான கேமாக தான் நம்ம பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே ஆண்ட கட்சிகள். பாஜக இப்போ கணக்கில் இல்லைனாலும் ஆண்ட கட்சிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களே ரொம்ப டஃப்பாக பார்க்கக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல கட்சி கட்டமைப்பு, இவங்க பாஷையில் சொல்கிறத கட்சி கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சியை கொண்டு வந்து களத்தில் இறக்கி விட்டு அது தேருமா தேராதாங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லையா? நாங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம், எங்களை வந்து எவ்வளோ பெரிய சவாலாக அவங்க பார்க்க போகிறாங்கன்னு பாருங்கன்ற மாதிரி எல்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே போல் கரூரில் நடந்தது வந்து விபத்து கிடையாது, அது வந்து ஒரு அரசியல் புயல், இது முழு கொங்கு மண்டலத்தையும் சுழற்றி அடிக்க போகிறது, இதில் உண்மையிலேயே மக்கள் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க, அதனால மக்களுடைய ஆதரவை பெற்ற தவெக எவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்தை கரூரில் பண்ண போறாங்கன்றதை அரசு எலெக்ஷனில் நீங்கள் பாருங்கன்ற மாதிரியெல்லாம் ரொம்ப உறுதியாகவே சொல்கிறேன். சரி, இது ஒரு பக்கம். இந்த பக்கம் நம்ம செந்தில் பாலாஜியோட பக்கம் பார்க்கும் பொழுது நிறைய செய்திகளை நம்மளால எடுக்க முடிஞ்சது. அதில் சாராம்சத்தை மட்டும் நான் சொல்றேன். அந்த வேலுச்சாமிபுரத்தில் நடந்த அந்த சம்பவம் நடந்த அந்த இடத்துல 41 உயிர்கள் போனுச்சு இல்லையா, அந்த இடத்துல போய் விசாரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட நான் ஒரு 15-20 பேருக்கு மேலே நான் பேசியிருந்தேன். தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் மேலே எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாதுங்க, ஏதோ கவர்மெண்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, திமுக பண்ணியிருக்கோம், இல்லைன்னா செந்தில் பாலாஜி ஏதாவது பண்ணியிருப்பாரு. சிலர் வந்து பெருவாரியானவர்கள் காவல்துறை மேலே கை காட்டுறாங்க, அவங்க ஒழுங்காக பார்த்துருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே போல் செந்தில் பாலாஜிக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த கிரேஸுங்கிறது குறையல, ஆனால் மக்களுடைய ஆதரவுங்கிறது விஜய் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர தொடங்கிடுச்சோன்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700க்கும் மேற்பட்ட சாம்பிள்ஸ் அங்கே எடுத்தாங்க, 700க்கும் மேற்பட்ட சாம்பிள்ஸ் எடுத்தாங்க. அந்த சாம்பிள்ஸில் 600 சாம்பிளில் ஒரு 4-5 கேள்விகள் கேட்கப்படுது. இந்த சம்பவத்தில் விஜய்க்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இல்லை விஜய் மீது உங்களுக்கு கோபம் இருக்கா, இல்லை திமுக அரசு எதுவும் செஞ்சிருக்குமா, செந்தில் பாலாஜி மேலே கோபம் இருக்கான்றாரு. ஒரு 5-6 கேள்விகள் கேட்டாங்க. அந்த 5-6 கேள்விகளும் இந்த 700க்கும் மேற்பட்ட சாம்பிள்ஸில் 600 சொச்சம் சாம்பிள்ஸ் விஜய்க்கு ஆதரவான கருத்தை தான் சொல்லியிருந்ததாக கரூரில் சம்பவம் நடந்த இடத்துல சொல்லப்பட்ட விஷயம். இதை நான் நேரடியாகவே அந்த சாம்பிள்ஸ் எடுத்தவங்ககிட்ட நான் பேசி இந்த மேட்டரை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல். இந்த சம்பவத்தை மட்டுமே மையப்படுத்தி இதனால விஜய் மேல கோபம் இருக்கான்னு கேட்டால் அந்த மக்களுக்கு, பெரியாரான மக்களுக்கு கோபம் இல்லை, இது காரணத்தை வந்து நாலு பக்கமாக திசை திருப்புறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சிலர் வந்து சொல்லும் பொழுது உள்ளபடியே செந்தில் பாலாஜியினுடைய கோட்டை அது சும்மா பேரளவுக்கானதா இல்லை வந்து உண்மையிலே அது செந்தில் பாலாஜி கோட்டை தானாங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து பேசினாங்க. அதே போல செந்தில் பாலாஜியினுடைய வேலைங்கிறது ரொம்ப டைட் ஸ்கெடியூல் பண்ணி சூப்பராகவே அந்த கட்டமைப்பு வடிவமைப்பெல்லாம் ரொம்ப அழகாகவே நேர்த்தியாக செஞ்சு அவங்களுக்கான வேலைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு தவெக கொங்கு பகுதியினுடைய செந்தில் பாலாஜியுடைய கோட்டையில களமிறங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான முடிவு வரப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்குது. ஒருவேளை செந்தில் பாலாஜியுடைய கோட்டை நொறுங்குமா, இல்லை வந்து புதிய அரசியலுக்கு மக்கள் வழிவிடுவார்களாங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. இந்த பிரச்சனை மூலமாக விஜய் அவர்கள் மீது மக்களுக்கு ஒரு கரிசன பார்வை, ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆயிருக்கு. அந்த சிம்பத்தி விஜய் எப்படி பயன்படுத்த போறாருங்கிறது அவர் மிகப்பெரிய கேள்வி. இப்போ 13ஆம் தேதி 14ஆம் தேதி இன்னும் ஒரு 2-3 நாள்ல கரூருக்கு போக போறதாகவும் மக்களை சந்திக்க போறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பு அந்த மக்கள் மனநிலையை எப்படியெல்லாம் மாற்றுது? இந்த நான் சொன்னல இந்த 600 சாம்பிளுங்கிறது, இந்த 700 பேர் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட 600 பேர் விஜய்க்கு ஆதரவாக பேசுறாங்கன்னா விஜய் போய் பார்த்த பிறகு அது 650ஆ மாறுதா இல்லை 500ஆ மாறுதாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுல நம்ம தொடர்ச்சியாக விரிவாக நம்ம பேசலாம். நன்றி.